Pvasu, KS Ravikumar 80-90 காலகட்டங்களில் கொடிக்கட்டி பறந்த இயக்குநர்கள். அந்த காலகட்டத்தில் இவர்களது படத்தில் நடித்துவிட மாட்டோமா என பல பெரிய ஹீரோக்கள் காத்து கிடந்தார்கள். கமலை தவிர மற்ற எல்லா ஹீரோக்களுக்கும் pvasu மறக்க முடியாத லைஃப் டைம் ஹிட் படங்கள் கொடுத்துள்ளார். அப்படி 4 ஹீரோக்கள் கொடுத்த சூப்பர் ஹிட் movies பார்க்கலாம். சின்னத்தம்பி. பிரபு மற்றும் குஷ்பு நடிப்பில் உருவான இந்த படம் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா சாதனை படைத்தது. இந்த படத்தில் வெகுளியான பிரபு நடித்ததை இன்று வரை மக்கள் கொண்டாடி வருகின்றார்கள். பிரபுவிற்கு சின்னத்தம்பி என்ற ஒரு பெயரே வந்துவிட்டது. மேலும் பிரபுவை வைத்து pvasu இயக்கிய படங்கள் நீதியின் நிழல், என் தங்கச்சி படிச்சவ, பிள்ளைக்காக, சின்னத்தம்பி, கிழக்கு கரை, செந்தமிழ் பாட்டு, கட்டுமரக்காரன், மிஸ்டர் மெட்ராஸ், சுயம்பரம், வண்ணத்தமிழ் பாட்டு, சந்திரமுகி. வால்டர் வெற்றிவேல். ஒரு கண்டிப்பான போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் மிரட்டலாக இந்த படத்தில் நடித்திருப்பார் சத்யராஜ். மற்றவர்கள் தனது பெயரை கேட்கும் போது சத்யராஜ், வெற்றிவேல், வால்டர் வெற்றிவேல் என்று சொன்ன பிறகுதான் தமிழ் சினிமாவில் இந்த ட்ரெண்ட் உருவானது. மேலும் சத்யராஜை வைத்து pvasu இயக்கிய படங்கள் வாத்தியார் வீட்டு பிள்ளை, வேலை கிடைச்சிருச்சு, நடிகன், ரிக்ஷா மாமா, வால்டர் வெற்றிவேல், உடன்பிறப்பு, மலபார் போலீஸ், பொண்ணு வீட்டுக்காரன், அசத்தல், சேதுபதி IPS. பல படங்களில் போலீஸ் அதிகாரியாக விஜயகாந்த் நடித்திருந்தாலும் சேதுபதி IPS ஒரு தனி ரகம். மீனா மற்றும் கேப்டன் இணைந்து நடித்த இந்த படம் 100 நாட்கள் ஓடியது. குறிப்பாக மீனா கிளைமேக்ஸ் காட்சியில் ஆடிய நடனமும் அந்த பாடல் காட்சியும் இன்று வரை மறக்க முடியாத ஒன்று. விஜயகாந்தை வைத்து pvasu இயக்கிய படங்கள் பொன்மனச் செல்வன், சேதுபதி IPS. Baba படத்தில் நடித்ததன் மூலம் படுதோல்வியை சந்தித்தார் ரஜினிகாந்த். அந்த படத்தை வாங்கி விநியோகம் செய்தவர்களுக்கும் நிறைய நஷ்டம். அந்த கடனை எல்லாம் சந்திரமுகி படம் கொடுத்த வசூல் மூலம்தான் ரஜினி அடைத்தார். ரஜினி கேரியரை மீண்டும் தூக்கி நிறுத்தியது சந்திரமுகி படம்தான். ரஜினிகாந்தை வைத்து pvasu இயக்கிய படங்கள் பணக்காரன், மன்னன், உழைப்பாளி, சந்திரமுகி, குசேலன்.